மதன். இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா, ராஜபாளையம் மெயின் ரோட்ல இருக்கிற கண்ணாடி கடை. ஸோ இதுக்கு இன்னொரு பேர் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, மாடசாமி நாடார் உணவகம். ஆனால் இங்கே கண்ணாடி கடை அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும் அப்படிங்கிறாங்க. இங்கே உள்ள கோழி சாப்ஸ் வந்து ரொம்ப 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 ஃபேமஸ் அப்படின்னாங்க. சரி, கண்டிப்பாக நம்ம ட்ரை பண்ணி அவங்களும் நம்மகிட்ட சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்னேன். என் ஃப்ரெண்ட் அங்கே இருந்தனால சரி மாப்பிள வா இந்த கடைக்கு கூட்டு போகிறேன்னு சொல்லிட்டு அங்கே போயிருந்தோம். ஸோ அவன் தான் அந்த கடையில் கண்டிப்பாக மாப்பிள கோழி சாப்ஸ் மட்டும் வாங்க முட்டுறாதீங்க, சூப்பராக இருக்கும் அப்படின்னா. சரி ட்ரை பண்ணலாம்னு சொல்லி உள்ளே போனோம். உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இருபது பேர் கிட்ட உட்காரலாம். ஸோ ரொம்ப ஸ்பேசியஸாகவும் இருக்குது, ஓரளவுக்கு கொஞ்சம் இறுக்கமாக தான் இருக்கும். பட் என்ன அப்படின்னா கொஞ்சம் ஸ்பேஸ் நமக்கே இருக்கும். அண்ட் இன்னொன்று ஏர் ஃப்ளோ வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் என்ன சொல்கிறது, ஸோ இடுக்கமான கடைனால கொஞ்சம் அந்த மாதிரி இருக்கணும்னா. ஸோ எல்லா ரேட்ஸ்லாம் நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். அதில் கோழி சாப்ஸ் வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் போட்டிருந்தாங்க. பட் டேஸ்ட் அது மட்டும் தான் முக்கியம், ரேட்டு கூட முக்கியம் இல்லை. டேஸ்ட் நல்லா இருந்தால் கண்டிப்பாக நம்ம எவ்வளோ நாளும் கொடுத்து சாப்பிடலாம். எடுத்த உடனே ரைத்தா வச்சுட்டாங்க. அண்ட் ஒயிட் ரைஸ் கொண்டு வந்துட்டாங்க. அண்ட் முக்கியமாக நம்ம கேட்டிருந்த கூட்டெல்லாம் வச்சதுக்கப்புறம் சிக்கன் சாப்ஸ் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இது சரியான காரம், பட் டேஸ்ட் வேறு லெவலில் இருந்துச்சு. கண்டிப்பாக அவங்கள்ட்ட சொல்லியே ஆகணும். அண்ட் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நாங்கள் போன்லெஸும் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதுவுமே ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. அந்த போன்லெஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுக்கும் கலர் வித்தியாசம் உங்களுக்கு தெரியும். சிக்கன் சாப்ஸ் சரியான காரமாக இருக்கும். போன்லெஸ் உண்மையிலேயே டேஸ்ட்டில் வேறு ரகத்தில் இருந்துச்சு போன்லெஸ். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இங்கே சிக்கன் சாப்ஸ் சாப்ஸும் போன்லெஸும் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணியே ஆகணும். உண்மையிலே மறக்கவே மாட்டீங்க. கண்ணாடி கடை மறந்துடவே மறந்துடாதீங்க. ராஜபாளையம் மெயின் ரோட்டில் இருக்குது. அண்ட் இதுக்கு இன்னொரு பேர் மாடசாமி நாடார் உணவகம். நீங்கள் எப்படி கேட்டாலும் கண்ணாடி கடை கேட்டால் கண்டிப்பாக உங்களுக்கு இங்கே சொல்லிடுவாங்க. நீங்கள் கண்டிப்பாக இங்கே ஒரு வாட்டியாக ட்ரை பண்ணி பார்க்கணும். அவ்வளோ ஒர்த்து, அவ்வளோ டேஸ்ட்டு. பட் காரம் கொஞ்சம் ஜாஸ்தி தான். அண்ட் கரண்டி ஆம்லேட் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக பிடிச்சிருந்துச்சு. நான் மூணு ஆம்லேட் வாங்கி சாப்பிட்டேன். ஸோ அந்தளவுக்கு ஒரு டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எஸ்ஆர்கே மதன் ஸ்பீக்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஆல்ரெடி இந்த கடையில் சாப்பிட்டுருந்தாலும் இல்லை இங்கே போகணும்னு நினச்சாலும் கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.